எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு முன்னாள் முதல்வர்களுடைய ஜாதகம், அதாவது கலைஞர் karunanidhi ஐயா அவருடைய ஜாதகம், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஜாதகத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு விளக்க போகிறேன். சரிங்களா? இப்போ முதல்ல karunanidhi ஐயா அவர்களுடைய ஜாதகம் பாருங்க. அவர் கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு, ரிஷப ராசியில் பிறந்திருக்கார், மிருகசீரிசன் நட்சத்திரம். கடக லக்கணம் 2ல் ராகு, 4ல் சனி, 5ல் குரு, 7ல் செவ்வாய், 8ல் கேது, 10ல் புதன், 11ல் சூரியன் சந்திரன், 12ல் சுக்கிரன். பாருங்கள், இவருக்கு லக்னாதிபதி சந்திரன் அமாவாசையை இருந்தாலும் அவர் உச்சத்தை அடைஞ்சிட்டார். இது மட்டும் போதுமா? குரு வேற பார்க்குறார். அப்புறம் அமாவாசைனாலே இருட்டு. அப்போ இந்த இருட்டை ரெண்டு விதமாக சரிப்படுத்துது. ஒன்று, இங்கே உச்ச சந்திரனாகியும் குருவின் பார்வை இருக்கிறதுனால அது அந்த அந்த லக்னாதிபதி வளர்த்துட்டார், 11ஆம் இடம் வளர்த்துருச்சு. குரு லக்னத்தையும் பார்க்குறார், ஜாதகர் வளர்த்துட்டார். இந்த லக்னத்தை செவ்வாய் மட்டும்தான் பார்க்குறாரு. செவ்வாய் இவருக்கு ராஜ யோகாதிபதி, அதனால் பார்க்குறதுனால தப்பு இல்லை. அவர் உச்ச செவ்வாய். அரச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், குரு, சனி இவங்க வலுவாக இருந்தால் தான் ஒருத்தர் அரசராக முடியும். இங்கே சனி உச்சம் அடைஞ்சிட்டார், செவ்வாய் உச்சம் அடைஞ்சிட்டார், சந்திரன் உச்சம் அடைஞ்சிட்டார். சரிங்களா? இப்போ இந்த புதனுக்கும் குருவுக்கும் வீடு கொடுத்தவன் செவ்வாய் உச்சம் அடைஞ்சிட்டார். சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல மறையலாம். சுக்கிரனுக்கு 3, 8 தான் கடுமையான மறைவு. அவர் 6, 12 மறையலாம். சரிங்களா? இவர் இப்போ ஏன் வந்து அமாவாசை ஆனாலும் இவர் அரச யோகத்தில் பிறந்தாருன்னா, கிட்டத்தட்ட இவர் 65 to 70 வருஷம் வந்து அரசியலில் ஜொலிச்சிருக்கார். இந்த சூரியன் சந்திரனை குரு மட்டும் பார்க்கலன்னா இவர் வந்து அரசியல் தலைவர் இல்லை. இந்த சூரியன் சந்திரன் இந்த பக்கம் வந்துருச்சுன்னா குரு பார்க்க மாட்டார், ஆனால் லக்கணத்தை பார்ப்பார். இப்போ லக்கணத்தை பார்க்கறதுனால வேறு வேலையை நோக்கி அவர் சென்றிருப்பார்.
இங்கே ஒரே காரணம், அவர் அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு இதுதான் காரணம். லக்னம் லக்னாதிபதி வலுத்துருச்சு, ராசியும் உச்சமாயிட்டார். ராசி அதிபதி சுக்கிரன் 12ல் மறைஞ்சாலும் அவருக்கு 12ஆம் இடம் மறைவு கிடையாது. இங்கே சனி எப்பயுமே சுவர்கள் கோணத்திலையும் அசுவர்கள் கேந்திரத்திலேயோ உபஜயஸ்தானத்திலேயோ இருந்தால் நல்லது. ஆனால் இருந்தாலும் இவர் சனி தசை முதல் 10 வருஷம் எம்ஜிஆரை ஜெயிக்கவே முடியல. ரெண்டாவது 10 வருஷம்தான் அவருக்கு இந்த சனி. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அஷ்டமாதிபதி 4ல் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ அந்த முதல் 10 வருஷம் எம்ஜிஆர் இவர் ஜெயிக்கவே முடியல. அதுக்கு முன்னாடி இருந்தார், அதுக்கு பின்னாடியும் இருந்தார். சரிங்களா? இவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி ஆட்சி அமைச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அந்த தசாபுத்திகளுக்கு ஏற்ப ஜென்ம அஷ்டமி சனிக்கு ஏற்ப. ஏன்னா இவருக்கு அஷ்டமச்சனி நடக்கும்போது இவர் வந்து முதல்வராக இல்லை. இந்த அம்மாவுக்கும் அதே மாதிரி அஷ்டமச்சனி நடக்கும்போதும் இந்த அம்மாவும் முதல்வராக இல்லை. அப்போ இந்த அஷ்டமச்சனி ஜென்மச்சனி 60 வயசுக்கு மேலே போனால் பாதிக்காது, அது மூன்றாவது சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு சோறு சாப்பாடு இல்லாமல் வச்சிடாது, அரச பதவியை அடையக்கூடாது, அடைய முடியாது அஷ்டம ஜென்மச்சனியில். இப்போ இந்த அம்மா பாருங்கள், jayalalitha அம்மாவுடைய ஜாதகம். இவங்க மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காங்க, சிம்ம ராசியில் பிறந்திருக்காங்க, மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, மாசி மகம் பியூர் பௌர்ணமியில் பிறந்திருக்கிறாங்க. அதனால தான் இவங்க சினிமாவிலேயும் நம்பர் 1 இருந்தாங்க, அரசியல்லையும் நம்பர் 1 இருந்தாங்க. இங்கே பாருங்க, இவருக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்திலையும் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் இந்த பௌர்ணமி சந்திரன் பார்வையில் இருக்கிறாங்க. லக்னத்தை குரு பார்க்கிறார், ராசியை குரு பார்க்கிறார், சிம்ம மனையை குரு பார்க்கிறார். சிம்மாதிபதி வலுத்து விட்டது. அதோட கூட செவ்வாய். இந்த லக்கணத்துக்கு இவர் ஆகாதவராக இருந்தாலும் சந்திரமங்கல யோகத்தில் இருக்கிறார். 3ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறார். இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு செவ்வாய் திசை கொஞ்சம் போராட்டம் கொடுத்தது. அப்போ தான் கட்சியில் நுழையிறாங்க. ஏன்னா இவருக்கு சுக்கிரன் உச்சமாயிட்டார்.
சரிங்களா? 11 ராகு மேச ராகு வேற. சரிங்களா? இந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் பௌர்ணமி சந்திரனோட சேர்ந்து இருக்கிறார். இங்கே சுக்கிரன் உச்சமானதுனால இவருக்கு 6 வயசுலேருந்து 26 வயசு வரைக்கும் சுக்கிர தசை தான் நடந்திருக்குது. அப்போ இவங்க இளமையிலேயே 12-13 வயசுலேயே இவங்க கலைத்துறைக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 16 வயசில் ஹீரோவாக நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சூரிய சந்திரன் வந்து இவருக்கு லக்ன அசுபராக இருந்தாலும் இங்கே சந்திரனும் சூரியனும் தங்களுக்குள் கேந்திரமாக இருந்து சந்திரனே பௌர்ணமி நிலவாக இருக்கிறதுனால இந்த சந்திர தசையும் சூரிய தசையும் அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. செவ்வாய் தசை வரும்போது இவங்க சினி ஃபீல்டில் இல்லை, ஏன்னா ஆறுக்குரியவன் 3ல். எப்பயுமே இந்த மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கும் செவ்வாய் நல்லது செய்ய மாட்டார் தன்னுடைய தசையில். அவங்களுக்கு போராட்டம் தான். கட்சியில் வந்து இவங்களை எப்படியாவது வெளியில் தள்ளி விட்டுறணுங்கிறது தான் மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதையும் மீறி இவங்களுக்கு அடுத்து ராகு தசை 11 ராகு மேச ராகு வீடு கொடுத்தவன் வளர்த்துட்டார். லக்னாதிபதி ராசி அதிபதி சேர்ந்து வளர்த்துட்டாங்க. அதனால் ராகு தசையில் இவங்க முதல்வராக கொடி கட்டி பறந்தாங்க. அதே நேரத்தில் இந்த ராகுவை சனி 10ஆம் பார்வையாக பார்க்கறதுனால அந்த ராகு திசையிலேயே 2 தடவை 3 தடவை ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து sasikala அம்மா மாதிரி இவங்க நிறையா வருடக்கணக்கெல்லாம் இல்லை, போவாங்க, ஒரு மாதம் இருப்பாங்க, இல்லை 3 மாதத்துக்குள்ளே வந்துடுவாங்க. ஏன்னா குரு பார்த்த ராகு, குருவும் பார்க்குறாரு, மேச ராகு வேற, வீடு கொடுத்தன் செவ்வாய் குரு பார்க்குறாரு. சரி, இந்த அம்மாவுக்கு ஏன் கல்யாணம் ஆகலை அப்படின்னா குடும்பஸ்தானத்தில் சனி, இங்கே குரு காரகோ பாவனாஸ்தி, இங்கே 7ஆம் இடத்துல குரு ஆட்சி மூல திரிகோணம் அடைஞ்சிட்டார். இப்போ 7ஆம் இடம்ங்கிறது கலத்தரம். இப்போ கலத்தரத்தை கொடுக்கலை. குரு திசையிலையும் அவங்க 2வது தடவை முதலமைச்சராகி, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த சனி 8ஆம் வீட்டை பார்க்குறார். சனி 8ஆம் இடத்துல இருந்தால் ஆயில் அதிகம், சனி 8ஆம் இடத்தை பார்த்தா ஆயில் குறைவு. அப்போ குரு தசை சனி புத்தியில் அம்மா அவர்களுக்கு மரணம்ங்கிற ஒரு சம்பவம் நடந்துருச்சு. கிட்டத்தட்ட 2016 இவங்க இறக்குறாங்க. ஐயா வந்து எனக்கு தெரிஞ்சு 2017-18 இறக்குறாங்க. இவர் 94 வயசு வரைக்கும் இருந்தாருங்க. கிட்டத்தட்ட இவங்களும் வந்து ஒரு 68 வயசு வரைக்கும் இருந்தாங்க. அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் குடும்பத்திலேயே வந்து இவ்வளோ ஆயுளோடு நான் ஒருத்தர் இருக்கேன்னா அது எனக்கு கடவுள் கொடுத்த பெரிய பாக்கியம் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க.
நன்றி நண்பர்களே. அப்போ ஒரு அரசனோ அரசியோ ஆகிறதுக்கு அமாவாசையில் பிறந்தாலும் அரசனாவதற்கு, பௌர்ணமியில் பிறந்தாலும் அரசியாவதற்கு ஒரு அற்புதமான உதாரண ஜாதகங்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலைதலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.